இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நூல் பரோட்டா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாமா? ரெண்டு பாக்கெட்டு மைதாவை ஒரு கல்லில் கொட்டிக்கலாம். கல்லில் கொட்டிட்டு சின்னதாக பள்ளம் மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ தான் தண்ணி, முட்டை, உப்பு, சர்க்கரைலாம் போட்டு கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பள்ளம் மாதிரி எடுத்துட்டோம் இல்லையா, இதில் வந்து ரெண்டு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கிட்டேன். அதை நல்லா கலந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கிட்டே வந்தேங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா அது மேலே எண்ணெய் அப்ளை பண்ணி ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் பரோட்டா சுடவே ஸ்டார்ட் பண்ணேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். சுத்தமான செக்கெண்ணெய் விட்டு ஈரத்துணி வச்சு மூடி வச்சிருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து மறுபடியும் அதை எடுத்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். அது மேலேயும் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அதையும் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பரோட்டா சுட்டா சூப்பராக வருங்க. கட்டாயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். ம்
என்ன இது?
ம்
என்ன பண்ற? பெருசாகிட்டு. சரி,
ஆமாம், இதோ பாரு, கையெடு சொல்கிறேன்.
எப்படி வீசுறா?
வருது என்ன பரோட்டா தான் வந்துச்சு பாரு. பரோட்டா இதுதான் பரோட்டா. எப்படி செம்மையாக வருதா?
இதானா? ஆ, வந்து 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 வருது.
வருதா இல்லையா சொல்ல? ஐயோ கீஞ்சிச்சு போட்டேன்.
எனக்கு விளையாட தெரியும்.
இது வந்து நூல் பரோட்டா இல்லை, என்ன சாதா பரோட்டா. உனக்கு நான் போட்டு காமிச்சேன்.
சாதாவா?
ம்
இங்க போ, நீ போ, நீ போ போ. ம் ம் வந்து வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு சொன்ன பாரு. அதனால பிடிச்சி தரேன், கொடுக்க போகிறாங்க. இங்கே போடு. அது நாலு வாட்டி நாலு வாட்டி கொட்டி வந்து குண்டாவனா வச்சுக்கிட்டு யாருன்னா வாங்கி யாருன்னா மாசமா போன மாசம் இந்த மாசம் ஒரு
பசி அடிரு.
ம். எப்படி இருக்குதா?
மூணு வாட்டியா? நாலு வாட்டி.